ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு பயனுள்ள வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, அன்பு காமிச்சவங்க, ரொம்ப பாசமாக இருந்தவங்க, சுற்றி இருக்கிறவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாருனாலும் நம்மளை அலட்சியப்படுத்தும் போது மனசில் ஆட்டோமேட்டிக்காகவே வேதனை வரும். இப்படி அதுவும் குறிப்பாக நம்மக்கிட்ட ரொம்ப அன்பு காணிச்ச உறவு திடீர்னு அலட்சியப்படுத்தும் போது என்ன, ஏன் இவங்க அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் பல கொஸ்டின் நமக்குள்ள வரும். இப்படி ஏதோ ஒரு உறவு, இங்கே நேசித்த உறவு, ஆசைப்பட்ட உறவு, அன்பான உறவு உங்களை அலட்சியப்படுத்திச்சுன்னா இந்த 2 செயல்களை மட்டும் செய்யுங்க. 7 நாளில் நீங்களே கதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் அலட்சியங்கிறது ஒரு பெரிய, எல்லாரும் நிறைய பேர் பண்ணுற வேலை தான். இந்த அலட்சியம் எதனால் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாதான் அலட்சியப்படுத்துனவங்க முன்னா எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அலட்சியம் எதனால் வருது அப்படின்னா, நம்ம மதிப்பை அவங்க உணராத போது வருது. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாம இருக்கும்போது அலட்சியப்படுத்தப்படுவீங்க. ஏன்னா எப்பவுமே நீங்க அவங்களுக்கு அவைலபிளா இருந்துட்டு அவங்களுக்காக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோ அதை மறந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடக்கும் போதும் அளவுக்கு அதிகமா அன்பை கொடுக்கும் போதும் கண்டிப்பா அங்க அலட்சியங்கிறது வரதான் செய்யுது. முதல்ல இதுக்கு காரணமே நம்ம எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்க மனசு காயப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து லாஸ்ட்ல நீங்க யாருன்னே உங்களுக்கு புரியாத அளவு உங்க மேலேயே ஒரு வெறுப்பு வர அளவுக்கு இன்னைக்கு அவங்க அந்த சூழ்நிலைக்கு உங்களை தள்ளியிருக்காங்க. முதல்ல உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள உணர வைக்கணும். புரியுதா? நீங்க எதுவுமே பண்ணாம ஐயோ அவங்க நம்மளை அலட்சியப்படுத்துறாங்களே அலட்சியப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால எதுவுமே நடக்க போறது கிடையாது. சரி, இந்த நம்ம மதிப்பை உணர வைக்கணும் அப்படின்னா நான் அப்படி யோசிக்கிறேன், அவங்க அலட்சியப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் அவங்க கிட்ட பேசாம என்னால இருக்க முடியல. எப்பவுமே அவங்க அலட்சியப்படுத்துறது தெரிஞ்சா நான் பழையபடி அவங்க கிட்ட போய் நிக்கிறேன், கெஞ்சுறேன். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எஸ். இப்போ ஒருத்தங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அதையும் கண்டுக்காம அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தன்னை அறியாமே போய் அவங்க கிட்ட பழையபடி பேச போவாங்க. பேசி ஏன் முன்னை மாதிரி நீ என்கிட்ட பேசல, ஏன் என்கிட்ட நீ கால் பண்ணல, நான் என்ன தப்பு பண்ணனேன் அப்படின்லாம் சொல்லி கேட்பாங்க சிலவங்க. ஏன்னா அவங்க அலட்சியப்படுத்துறாங்கிறது இவங்களுக்கு தெரியாது, அதனால இவங்க இப்படிலாம் பேசுவாங்க.
அலட்சியப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சும் சில டைம் வந்து பேசுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்க சப் மைண்ட் கான்சியஸ் இதனால தாங்க. இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க ரொம்ப நாள் அவங்க கிட்ட அன்பா இருந்து அதே மாதிரி பேசி பழகிருப்பீங்க. இப்போ திடீர்னு அவங்க உங்களை அலட்சியப்படுத்திட்டு போகும்போது உங்களுக்கு அந்த பழக்கத்திலேருந்து வெளியே வர முடியாது. உங்களை அறியாமையே அந்த சப் மைண்ட் கான்சியஸ்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். நீங்க இப்படி இப்படிலாம் பேசினது பழகுனது எல்லாமே உங்க சப் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதுனால தான் அவங்க உங்களை அலட்சியப்படுத்திட்டு போன பிறகு வர அதை ஏத்துக்க முடியாம பழையபடியும் அந்த அன்பு உண்மையானது, அந்த அன்புக்காக ஏங்கி போய் நிற்பீங்க. இது உண்மையா இல்லையா? இதனாலதான் சில டைம் நீங்களே யோசிப்பீங்க, நம்ம போகவே கூடாது, அவங்ககிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்தா வேற உங்களை அறியாமே நீங்க போய் நிற்பீங்க, அவங்ககிட்ட பேச ட்ரை பண்ணுவீங்க. இதுதான் காரணம். அந்த அன்பான அந்த வார்த்தைகள், அன்பான அந்த நினைவுகளை உங்களால மறக்க முடியாத அளவு அந்த சப் மைண்டுல ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதனால தான் உங்களை அறியாமே அவங்க அலட்சியப்படுத்துறது தெரிஞ்சும் நீங்க போய் பழையபடியா நின்று கெஞ்சுறீங்க, அவங்க அன்புக்காக நீங்க நிற்கிறீங்க. சரி, இப்போ எனக்கு தெரிஞ்சிடுச்சு, என் சப் மைண்டு தான் காரணம், கான்சியஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் ஆனால் இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு சொல்லி இப்ப யோசிக்கலாம். கண்டிப்பா. ஏன்னா இது வந்து அப்படி அதாவது நாட்கள் நிறைய நாள் இது பழக்கம் இருக்கிறதுனால தான் உங்களால அவங்க அன்புல இருந்து வெளியே வர முடியல. அவங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் பழையபடியும் போய் நிற்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், காலையில எழும்புன உடனே பல் துலக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காவே எழும்புன உடனே எதுவுமே யோசிக்காம ப்ரஷ் எடுத்து பல் துலக்குவாங்க. உண்மையா இல்லையா? அப்போ இது வந்து மனசுல, அதாவது மைண்டில் யோசிக்கவே மாட்டாங்க. இது பழக்கம். பிறந்தது முதல் நீங்க எப்பெல்லாம் பல் துலக்க தொடங்குனீங்களோ அதுல இருந்து இப்ப வர நீங்க அது செய்யறதுனால, அந்த பழக்கத்தினால அது என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி நீங்க செய்ய தொடங்குறீங்க. இதுதான். அதே மாதிரிதான் ஒரு அன்பான உறவு உங்களை அலட்சியப்படுத்தினாலும் அந்த உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப டைம் ஒதுக்கியிருப்பீங்க, ரொம்ப நேரம் என்ன செய்திருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அதுக்காக போய் காத்து நிற்கிறீங்க, அலட்சியப்படுத்துறீங்கன்னு தெரிஞ்ச பிறகு வர. அப்போ இந்த சப் மைண்ட் கான்சியஸ் தான் தெரிஞ்சாயிடுச்சு. இதுல இருந்து என்னை எப்படி வெளியே வரணும், அவங்க நம்மளை நேசிக்க எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம மதிப்பு தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்ம இவ்வளவு அலட்சியப்படுத்துறாங்க. முதல்ல நம்ம மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். முதல்ல இந்த இப்படிப்பட்ட அந்த நினைவுகள்ல இருந்து இப்படி நம்ம அலட்சியப்படுத்துற பிறகு போய் கெஞ்சிட்டு நிற்கிறோம்ல, இந்த குணங்கள்ல இருந்து வெளியே வரணும்னா முதல்ல உங்க குணங்களை நீங்க மாற்றிக்கணும்.
விழிப்போட இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்தாலும் நம்ம நல்லா விழிப்போட செயல்படணும். ஒரு இப்போ சொன்னேன், பல் துலக்கிறோம்னா கரெக்டாக அந்த நினைவுகள் வந்து அந்த பல் துலக்கிறதுல தான் இருக்கணுமே தவிர வேற எந்த ஒரு சிந்தனையிலும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் பாருங்க, பேசாம இருக்கிற அலட்சியப்படுத்திட்டு போய் இருக்கிற அந்த உறவுகளை நினைச்சிட்டே பல் துலக்கிட்டு இருப்பாங்க. ஆனா செய்யற வேலை பல் துலக்கிறது, ஆனா எண்ணங்கள் எங்கேயோ இருக்கும். அப்போ முதல்ல விழிப்போட செயல்படணும். ஒரு செயலை செய்யறோம்னா கரெக்டா நம்ம இந்த செயலை செய்யறோங்கிறதுல அந்த மைண்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகணும். நம்ம என்ன பண்ணிடுவோம், ஆட்டோமேட்டிக்காவே நடக்கிறது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இங்க ஏதாவது ஒண்ணுக்கு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது வர நம்ம என்ன பண்ணுவோம்னா முடிவு எடுக்காம ஆட்டோமேட்டிக் மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக் மைண்டுன்னா நம்ம நிறைய நாள் ஒரு செயலை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காவே அந்த மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடும். அதுல அந்த பொறுப்பை விட்டுட்டு முடிவெடுக்கும் போது தவறா முடியும். அதனால தான் விழிப்போட செயல்படணும். ஒரு இடத்துல நீங்க நடந்து போறீங்கன்னா ஒவ்வொரு அடியிலையும் கால் எடுத்து வைக்கும் போது விழிப்போட எடுத்து வைக்கணும். அப்போ இப்படி எடுத்து வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கவனங்கள் வேற எங்கேயுமே சிதறாது. காலையில எழும்பும் போது எந்த சைடுல படுத்துட்டு நீங்க எழும்புறீங்க முதல், நைட்டு தூங்க போறது வர ஒவ்வொரு செயலையும் நீங்க அந்த செயல்லே நீங்க உங்க கவனத்தை செலுத்தும் போது இப்படி அலட்சியப்படுத்தின உங்களுடைய ஞாபகங்கள் ரொம்ப வரவே வராது. அதனால தான் விழிப்போட செயல்படணும். ரெண்டாவது, நம்ம எண்ணங்களை முக்கியத்துவப்படுத்தணும். அது எப்படி அப்படின்னா, நம்ம மதிப்பு தெரியாம தான் நம்மளை அலட்சியப்படுத்துறாங்க. அப்போ அவங்கள யோசித்து யோசித்து அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம உங்க வாழ்க்கையில என்ன பண்ணலாம் முன்னேறலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் மேலும் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணுங்கிற அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ள வரணும். அலட்சியப்படுத்துறவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும், அதுக்காக நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த எண்ணங்கள் ஒரு மனதாக இருந்து நீங்க செயல்படும் போது வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையலாம். உங்க வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி வாழ்க்கை நல்லா இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா உங்க மதிப்பு என்ன செய்திரும், உயர்ந்துரும். மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்திட்டு போனவங்களுக்கு நீங்க மதிப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிக்கலாம். அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல உங்களை நீங்க விழிப்போடு செயல்படணும். ரெண்டாவது, உங்களுடைய எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனாலதான் சொல்லியிருக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதன்படிதான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்மளை அலட்சியப்படுத்தி வேண்டாம்னு சொல்லி உதாசீனப்படுத்துகிற அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களையும் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு நீங்க இருந்து உங்க டைமையும் உங்க வாழ்க்கையும் நீங்க இழந்த சூழ்நிலையில வந்துடுவீங்க.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வாங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழும்போது, உங்கள் கடமையில முழு கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்குள்ள வாழ்வாதாரமும் உயரும், மதிப்பும் உயரும். அலட்சியப்படுத்தினவங்க உங்க மதிப்பை உயர்ந்து உங்களையே சுற்றி வர முடியும், வருவாங்க. நீங்களே கதின்னு சொல்லி நிற்பாங்க. இப்படி நீங்க அழுறதுனாலயோ திருப்பி திருப்பி அவங்ககிட்ட போய் நிற்கிறதுனாலயோ உங்க தன்மானம் தான் இழந்து போகும். மௌனமாக இருந்து உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க காண்பீங்க. அலட்சியப்படுத்தினவங்க நீங்களே கதி அப்படின்னு சொல்லி உங்களே சுற்றி வருவாங்க. இது முதல்ல கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். 7 நாள் இந்த பழக்கத்தை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே உங்க லைஃப் ஸ்டைல்ல இது வரும்போது அந்த உறவுகள் மீது உள்ள அந்த எண்ணங்கள், அதாவது அவங்க மதிக்கலை, அலட்சியப்படுத்துறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கம்மியாகி உங்க வாழ்க்கை முன்னேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.